வணக்கம். இந்த பதிவில் வாஸ்துப்படி உங்கள் வீட்டில் வைக்க வேண்டிய செடி கொடிகளை பற்றி தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே பார்த்துக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். நாம் வைக்கக்கூடிய மரம் மற்றும் செடிகள் எப்போதும் பசுமையாக வைத்துக்கொள்ள வேண்டும். வாஸ்துப்படி சில செடிகளை நம் வீட்டில் வைப்பதன் மூலம் மகிழ்ச்சி, அதிர்ஷ்டமான சூழலானது ஏற்படும். வீட்டில் வைத்து வளர்ப்பதால் வாழ்வில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும் என சொல்லப்படுகிறது. பொதுவாக வீட்டிற்குள் வைத்து வளர்க்கப்படும் செடிகளால் நேரடியான இயற்கை மற்றும் பாசிட்டிவ் ஆற்றலானது வீட்டிற்கு கிடைக்கிறது. துளசி செடி, இதை வீட்டில் வைத்து வளர்ப்பதால் வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜியானது அதிகரிக்கும். துளசி செடி கொசுக்களை அண்டவிடாது, காற்றை சுத்தப்படுத்தும். இது மருத்துவ குணம் மிகுந்தது. இது வீட்டில் வைத்து வளர்ப்பதால் மகாலட்சுமியின் அருளானது நமக்கு கிடைக்கும். வாஸ்துப்படி வீட்டில் மூங்கில் செடி வைத்து வளர்ப்பது செல்வ வளம் மற்றும் ஆரோக்கியத்தை தரக்கூடியதாகும். மூங்கில் செடி அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. இதை ஐந்து என்ற எண்ணிக்கையில் நாம் வீட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதனால் வீட்டில் செல்வமானது அதிகரிக்கும். ஆறு எண்ணிக்கையில் வைத்தால் அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஏழில் வைத்தால் ஆரோக்கியம் பெருகும். இருபத்தி ஒன்றாக வைத்தால் அளவில்லாத திடீர் அதிர்ஷ்டம் மற்றும் ஆரோக்கியத்தை தரும். அடுத்ததாக ரப்பர் செடி. இது நாணயங்களை போன்றே தோற்றமளிக்கும். நுனிப்பாகம் கூர்மையாக இல்லாமல் வட்டமாக இருக்கும். இலைகளை கொண்ட செடிகளை வீட்டில் வைப்பது செல்வத்தை ஈர்க்கும் அடையாளமாக வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்படுகிறது. இது வீட்டில் அமைதியை கொடுக்கும். லாவெண்டர் செடி, இது நறுமணத்தை தருவதுடன் மருத்துவ குணம் கொண்டதால் பலவற்றிற்கும் இது பயன்படுத்தப்படுகின்றது. இது மனதிற்கு அமைதியை தரக்கூடியதாகவும் செல்வத்தை நம் வீட்டில் அதிகரிக்கக்கூடியதும் ஆகும். இவைகளில் ஏதாவது ஒரு செடியை உங்கள் வீட்டில் வைத்து வளர்த்து பாருங்கள். அதுக்கப்புறம் உள்ள மாற்றத்தை கவனியுங்க. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.